கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, யோசுவா அதிகாரம் 8 கேள்விகளும் பதில்களும். கர்த்தர் யோசுவாவிடம் யாரை கூட்டிக் கொண்டு ஆயி பட்டணத்துக்கு போக கூறினார்? யுத்த ஜனங்கள். கர்த்தர் ஆயியையும் அதன் ஜனத்தையும் யார் கையில் ஒப்பு கொடுத்தார்? யோசுவாவின் கையில். யோசுவா எரிகோவுக்கு செய்தது போல எதற்கும் செய்யும்படி கர்த்தர் கூறினார்? ஆயிக்கு. ஆயியின் கொள்ளை பொருட்களையும் மிருக ஜீவன்களையும் கர்த்தர் என்ன செய்ய சொன்னார்? எடுத்துக்கொள்ள சொன்னார். ஆயி பட்டணத்துக்கு பின்னாலே டேஷ் வைக்க கர்த்தர் கூறினார். பதிவிடையை. யோசுவா எத்தனை யுத்த வீரரை ஆயிக்கு அனுப்பினார்? 30,000. யோசுவா என் நேரத்தில் யுத்த வீரர்களை ஆயிக்கு அனுப்பினான்? ராத்திரியில். யுத்த வீரர் பட்டணத்தின் எப்பகுதியில் பதிவிருந்தார்கள்? பின்பகுதி. பட்டணத்திற்கு வெகு தூரமாய் போகாதிருக்க யோசுவா யாரிடம் கூறினார்? யுத்த வீரர். யாரை பட்டணத்தை விட்டு இப்பாலே வரப்பண்ணு மட்டும் யோசுவாவும் ஜனங்களும் அவர்களுக்கு முன் ஓடுவார்கள்? ஆயியின் மனுஷர். ஆயி பட்டணத்தை பிடிக்கும்போது யுத்த வீரர்கள் அதை என்ன செய்ய வேண்டும்? தீ கொளுத்த வேண்டும். கர்த்தருடைய சொற்படி செய்யுங்கள் யார் யாரிடம் கூறியது? யோசுவா யுத்த வீரரிடம். யுத்த வீரர்கள் டேஷுக்கும் ஆயிக்கும் நடுவே பதிவிருந்தார்கள். பெத்தேலுக்கும் ஆயிக்கும். யுத்த வீரர்கள் ஆயிக்கு எத்திசையில் பதிவிருந்தார்கள்? மேற்காக. யோசுவாவும் ஜனங்களும் ஆயிக்கு எத்திசையில் பாளையமிறங்கினார்கள்? வடக்கு திசையில். இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் ஆயிக்கும் நடுவே என்ன இருந்தது? ஒரு பள்ளத்தாக்கு. யோசுவா பட்டணத்துக்கு மேல் அண்டையில் எத்தனை பேரை பதிவிடையாக வைத்தான்? ஏறக்குறைய 5000.
யோசுவா 5000 பேரை எவைகளுக்கு நடுவே பதிவிடையாக வைத்தான்? பெத்தேலுக்கும் ஆயிக்கும். இஸ்ரவேலருக்கு எதிராக யுத்தம் பண்ண சமனான வெளிக்கு நேராக புறப்பட்டவர்கள் யார்? ஆயியின் ராஜாவும் சகல ஜனங்களும். பட்டணத்துக்கு பின்னால் பதிவிடை வைத்திருப்பதை அறியாதிருந்தவன் யார்? ஆயியின் ராஜா. யோசுவாவும் ஜனங்களும் ஆயியின் ராஜாவுக்கு முன்பாக என்ன செய்தார்கள்? ஓடி போனார்கள். எங்கெங்கே இஸ்ரவேலரை பின்தொடராத மனுஷன் இருக்கவில்லை? ஆயியிலும் பெத்தேலிலும். யோசுவா ஆயிக்கு நேராக எதை நீட்டினான்? ஈட்டி. யோசுவாவிடம் ஆயிக்கு நேராக ஈட்டியை நீட்ட கூறியவர் யார்? கர்த்தர். பட்டணத்தை பிடித்தவர்கள் அதை என்ன செய்தார்கள்? தீ கொளுத்தினார்கள். ஆயியின் மனுஷர் பின்னிட்டு பார்த்தபோது எது ஆகாசத்தில் எழும்புகிறதை கண்டார்கள்? பட்டணத்தின் புகை. யாருக்கு அங்கும் இங்கும் ஓடி போகிறதற்கு இடம் இல்லாதிருந்தது? ஆயியின் மனுஷர். யோசுவாவும் இஸ்ரவேலரும் ஆயியின் மனுஷரை என்ன செய்தார்கள்? முறிய அடித்தார்கள். இஸ்ரவேலர் தங்களிடம் அகப்பட்ட ஆயியின் மனுஷரை என்ன செய்தார்கள்? வெட்டி போட்டார்கள். யாரை உயிரோடே பிடித்து யோசுவாவிடம் கொண்டு வந்தார்கள்? ஆயியின் ராஜாவை. ஆயியின் குடிகள் எதினால் விழுந்து இறந்தார்கள்? பட்டய கருக்கு. இறந்து போன ஆயியின் மனுஷரின் எண்ணிக்கை எவ்வளவு? 12,000. ஆயியின் குடிகளை சங்கரித்து தீருமட்டும் யோசுவா தன் கையில் எதை நீட்டிக் கொண்டிருந்தான்? ஈட்டியை. ஆயியின் குடிகளை சங்கரித்து தீருமட்டும் தன் கைகளை மடக்காதிருந்தவன் யார்? யோசுவா. ஆயி பட்டணத்திலிருந்து எவைகளை இஸ்ரவேலர் எடுத்துக்கொண்டார்கள்? மிருக ஜீவனையும் பட்டணத்தின் கொள்ளையையும். யோசுவா ஆயியை என்ன செய்தான்? சுட்டெரித்தான்.
யோசுவா எதை பாழாய் கிடக்கும் மண்மேடாக்கினான்? ஆயியை. ஆயியின் ராஜாவை எதிலே தூக்கி போட்டார்கள்? மரத்திலே. ஆயியின் ராஜாவின் உடலை எங்கே போட்டார்கள்? பட்டணத்து வாசலிலே. ஆயியினுடைய ராஜாவின் உடலின் மேல் எதை குவித்தார்கள்? கற்குவியல். எந்த பர்வதத்தில் யோசுவா கர்த்தருக்கு பலிபீடம் கட்டினான்? ஏபால். யோசுவா எப்படிப்பட்ட கற்களினால் பலிபீடம் கட்டினான்? முழு கற்கள். பலிபீடம் கட்டுவதற்கு பயன்படுத்தின கற்கள் எது படாததாயிருந்தது? இருப்பாயுதம். நியாயப்பிரமாணத்தை யோசுவா எவைகளில் பேர்த்தெழுதினான்? கற்களில். யோசுவா நியாயப்பிரமாணத்தின் வார்த்தைகளை வாசிக்கும் போது கெரிசீம் மலையின் எதிர்ப்புறத்தில் எவ்வளவு ஜனங்கள் நின்றார்கள்? பாதி பேர். யோசுவா நியாயப்பிரமாணத்தின் வார்த்தைகளை வாசிக்கும் போது ஒரு பாதி மக்கள் எதின் எதிர்ப்புறத்தில் நின்றார்கள்? ஏபால் மலை. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன்.